Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்கு உட்பட்ட கண்டமனூர் அரசு மேல்நிலைப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவ மாணவிகள் சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நான்கு மாதங்களுக்கு முன்பு வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் அனைவரும் ஒன்றிணைந்து தாங்கள் படித்த பள்ளியின் வளர்ச்சிக்கு உதவி செய்ய வேண்டும் என்பது பற்றி முடிவெடுத்திருப்பதாக தெரிவித்த பழைய முன்னாள் மாணவ மாணவிகள் சந்திப்பு நிகழ்ச்சி கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக இரண்டாயிரத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கல்வி பயின்ற பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகள் மீண்டும் தங்களது பள்ளியில் சந்தித்தனர். இந்நிலையில் பழைய மாணவ மாணவிகள் தங்களது மனைவி குழந்தைகளுடன் இந்த நிகழ்ச்சியில் கூட்டமாக கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தங்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்களை நினைத்து பெருமிதம் தெரிவித்த முன்னாள் மாணவ மாணவிகள் ஒருவருக்கு ஒருவர் நினைவு பரிசுகளை வழங்கி மறக்காமல் இருக்க பதிவுகளை செய்து கொண்டதோடு சினிமா பாடல்கள் பாடியும் கவிதைகள் சொல்லியும் கூடி நின்று பழைய பண்புகளை பரிமாறி குடும்பத்தோடும் பேசி மகிழ்ந்தும் தங்களது நினைவுகளையும் பகிர்ந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இந்த பள்ளிக்கு இன்னும் பல உதவிகள் செய்ய காத்திருப்பதாகவும் அனைத்து முன்னாள் மாணவ மாணவிகள் மகிழ்ச்சியோடு தெரிவித்தனர். kurichi times Theni மாவட்ட செய்திகளுக்காக கடமலை வே மணிகண்டன்.